வணக்கம் நண்பா, நான் தான் உங்க ரேப் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு வச்சுங்களேன், ஒரு செம்மையான சோலோ ஸ்குவாட் ரேங்க் மேட்ச் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பீக்கில் தான் இறங்கியிருந்தோம். பீக்கில் இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வண்டி வண்டியாக இறங்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போ தான் இறங்கிட்டு வேறு இருக்காங்க. இறங்கினோடனே நம்ம P90 எடுத்துட்டேன். P90 எடுத்துட்டு பின்ன நம்ம பக்கத்தில் எவனும் எனிமி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே முன்னாடி போகலான்னு பார்க்குறேன். பின்னாடி சொல்கிறாங்க, யாரா நீங்கள், எங்கே எதிராக குதிச்சிங்க, என்னை பார்க்கவே இல்லை போலவங்க. அவன் ஒருத்தன் வண்டியில் போகிறவனை எவனையும் சுட்டுட்டு இருந்தான். நான் பார்க்கலையே. அவனை ஸ்கோப் போட்டு அடிச்சிட்டு இருக்கும்போது இவன் இடையில வந்து குதிக்கிறான். எனக்கு என்னடா அவன் பைத்தியக்காரனா இருப்பான் போல இருக்கு, இவன்ட்ட மட்டும் யுசி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் நம்மளை போட்டு பொழந்தாலும் பொழந்திருப்பான். அவன் கண்ணை கையில் எக்யூப் பண்ணல, அதனால நம்ம தப்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தா இவங்கள்ட்ட உள்ள SMG எல்லாத்தையும் பொறுக்கிக்கிட்டு அங்கே எனிமி ஸ்ட்ரைட்டாக நிற்கிறான் பார்த்தீங்களா, அவனை தான் அடிச்சேன். ஆனால் ஒன்றுமே பண்ணல, ஒரு புல்லட் தான் பட்டுச்சு. அடுத்து பார்த்தா இன்னும் 2 புல்லட் அடிச்சு பேராஃபால் 39 39 36ன்னு குறைச்சி அவன் டவுன் ஆகிட்டான். சோனியா வந்துச்சு, அவன் பார்த்தா ரிவ்யூ ஆகிட்டு இருக்கான். நான் வேகமாக ஓடுறான், ஐயோ என் கில்ல ஓசி கில்ல போட்டுற போறான்னு சொல்லிட்டு இங்கே சைட்லேருந்து வேற ஒருத்தன் அடிக்கிறான் போல. கில்லு தாண்டா முக்கியம், இங்கே அடிச்சா பின்னாடி நிற்கிறான். பின்னாடி அவன் போய் இங்கே இருங்க பால் இங்கே போட்டு எங்கே போய் மெடிக்கிட்டு போடுறான் பார்த்தீங்களா. இவனை கொண்டுட்டு இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. அவன் டீம்மேட்டு கண்டிப்பாக வரான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சோன்னே அவன் மொத்தம் ஃபஸ்ட்டு நம்ம வரும்போதே சுட்டான் தெரியுமா, அவன் டவுன் பண்ணோன்னே. அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சோன்னே நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன். சரி வருவாங்க வச்சு அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கேருந்து ஒருத்தன் அடிப்பான். எவன் அடிச்சானே எனக்கு தெரியல, மேலேருந்து அடிச்சானா இல்லை கீழேருந்து அடிச்சானா எனக்கு ஒன்றுமே புரியல. எங்கே எதிராக அடி விழுந்துச்சு ஒன்றும் புரியல. அந்த ட்ரோன் வந்து அடிச்சிருக்குன்னு பார்த்தா ட்ரோன் வரல. ட்ரோன் வந்தாலும் தான் நமக்கு மூவ்மெண்ட் ஸ்பீட்லாம் கம்மியாகுமா. இவன் அந்த வால்லேருந்து வெளியில் வரும்போதே பார்த்துட்டேன். ஆனால் அவன் அடிக்கல. அவன் வந்து நான் போய் கவர் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு பர்மனன்ட் கவர் எடுத்துட்டு அவன் நான் போயிட்டேன்னு நினச்சிட்டு அவன் வந்தான் பாருங்க. சரியான தலையிலே நல்ல ஹெட்ஷாட் P90ல். அப்புறம் இவங்கள்ட்ட சரியான லூட் இருந்துச்சு. எனிமிகிட்ட இவங்கள்ட்ட லூட் எடுத்துக்கிட்டு அப்புறம் பார்த்தா அங்கே உள்ளே போவேன், வெண்டிங் மிஷின்ட்ட போவேன், எனிமி இருப்பான்னு சொல்லிட்டு. ஏன்னா வெண்டிங் மிஷின்ட்ட தான் எப்போவுமே எனிமி இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வால்லாம் போட்டுருந்தாங்க. நான் வாழை போய் ஸ்ட்ரெயிட்டாக உடச்சிட்டேன். உடச்சிட்டு இவன் அடிக்கிறேன். அவன் UMP வச்சுட்டு சரியான எழுத்து உடச்சிட்டான். எனக்கு 4 4 HP தான் இருக்குது. இல்லைனா என்னை போட்டு பொழந்திருப்பான். நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சேன். வால் போடலன்னா நான் காலியாக இருப்பேன். ஆனால் அதே மாதிரி அவனுக்கும் நல்ல டேமேஜ். அதனால தான் அவனும் வரல. இல்லைன்னா ரஷ் பண்ணி என்ன அடிச்சிருப்பான். நான் போய் பின்னாடி போய் வால் போட்டுக்கிட்டேன். வால் போட்டுட்டோன்னா இன்னொருத்தன் வந்தான், அவன் டீம்மேட்டு. அவன் மெடிக்கெட் போட்டுட்டு இருக்கான் தெரியுது பாருங்க. இன்னொருத்தன் வந்தான். அவன் என்ன பார்த்தானா பார்க்கலையான்னு தெரியல, வேற எங்கேயும் சுடுறேன்னு நினைச்சிட்டான் போல. சரியான அடி அடிச்சிட்டான். அவனுக்கு ஹெட்ஷாட் அடிச்சுட்டு இவனை மெடிக்கெட் போட்டிருக்கிறது இவனை பார்த்துக்கிட்டே வேற இருக்கான். அவன் தான் நினைக்கிறேன். திருப்பி அவன் டீம்மேட் இன்னொருத்தன் ஒருத்தன் வரான். நீ யாரா கோமாளி, அவன் செத்தது நான் இங்கே இருக்கிறது உனக்கும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் சரியான ஹெட்ஷாட் அடிச்சு அவனையும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நான் அவசரமே படலை, வெயிட் பண்ணிட்டே தான் இருந்தேன். அவன் வந்தா பாருங்க, ஒரு 2-3 அடி அடித்தேன். 2-3 அடி அடிச்சோன்னா திருப்பி வெயிட் பண்ணேன். திருப்பி வந்தானே அவன் திருப்பி என்ன நான் வெளில வருவேன்னு சொல்லிட்டு என்ன அடிக்க பார்த்தான். திருப்பி அடித்தேன். அவன் திருப்பி பார்த்தா ஓட பார்ப்பான். திருப்பியும் அடித்தேன். அவனை பார்த்தீங்களா, அவனுக்கு ஹெல்த் கம்மியாக இருந்தோன்னே என்ன பண்ணிட்டான், போய் நான் சுற்றி ஓடிடலான்னு பார்த்தேன். ஓடி சுற்றி போய் அடிப்போன்னு பார்த்தேன். ஆனால் நான் திருப்பி இங்கே வந்துட்டேன். சரி அவன் வந்துட்டான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் கொஞ்சம் லேட்டாக நான் வருவேன்னு நினச்சிட்டு மெடிக்கெட் போட்டுட்டு இருந்தான். மெடிக்கெட் போட்டோன்னே நான் கீழே உட்காந்து போனேன். நான் இங்கே இருக்கிறது தெரியாத மாதிரி கீழே பார்த்தா ஒரு கிரேனேட் இருந்துச்சு, ஃப்ரீஸ் கிரேனேடு. அதை எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்துக்கிட்டு அவன் இங்கே தான் நிற்கிறான்னு நான் பார்த்துட்டானா. இங்கே பவர் நீங்கள் போட்ட பாருங்க, 2 அடி வாங்கிட்டான். 2 அடி வாங்கிட்டு வெளில வந்தான் பாருங்க. P90ல் சரியான ஃபுல் ரெட்டு, நல்ல ஹெட்ஷாட் இருந்துச்சு. அவரையும் கொன்னுட்டு பீமா சக்தி போகலான்னு சொல்லிட்டு ஜிப்லைன் வரைக்கும் போயிட்டேன். ஜிப்லைன் வரைக்கும் போனோன்னா ஒரு ஸ்கேனர் போட்டேன் பாருங்க. ஸ்கேனரில் பார்த்தா ரெண்டு பேர் காட்டுனுச்சு இங்கே எனிமி. இவங்க மேலே இருக்காங்களா கீழே இருக்காங்களா எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தா வந்து பார்க்குறேன் லூட் எடுத்து நிற்கிறான். யாரா நீ? நான் இங்கே ஒருத்தர் சுற்றிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன், நீ என்னடா லூட் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை கொண்டுட்டேன். ஒருத்தனை கொண்டா இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான்னு பார்த்தா இவன் இன்னொருத்தன் தான் இப்போ தான் இறங்கினான். நான் உன்னை வீடு ஃபுல்லாக போய் தேடிட்டு வந்துட்டேன். வீடு ஃபுல்லாக தேடிட்டு திருப்பி போகலான்னு பார்க்குறேன். வந்து பின்னாலேருந்து அடிக்கிறான். எங்கே கடந்து வந்தாங்கன்னே தெரில. எங்கேருந்தோ வந்து சுற்றிக்கிட்டு வராங்க. என்னை பார்த்து ஒளிஞ்சிட்டு இருந்திருப்பான் போல இருக்கு. அவனுக்கு ரெண்டு அடியை போட்டேன். ரெண்டு அடியை போட்டு அவன் ஏதோ என் மேலே ட்ரோன்லாம் யூஸ் பண்ணுவான். ஆனாலும் நான் உடலை அடி வாங்கிட்டு திருப்பி ஓட பார்ப்பான். நான் டப்புன்னு பவர் யூஸ் பண்ணி பக்கத்தில் போயிடுவேன். எய்மு கண்ணா பின்னான்னு போயிடும். அப்புறம் பார்த்தா நல்லா டேமேஜ் பண்ணிடுவேன். நல்லா டேமேஜ் பண்ணிட்டு ஓடி போவான் பாருங்க. அவனும் ஓடுவான். பின்னாடியால போய் சரியான நல்ல அழுத்தி பிடிச்சிட்டேன். அழுத்தி பிடிச்சிட்டு சரி அவன் டீம்மேட் எவனோ வந்தாலும் வருவான், எதுக்கும் சேஃபாகவே மெடிக்கிட் போடுவோம், கார்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் பாருங்க. இப்போ எவனுமே சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தன் குதிச்சு வந்து என்னை பார்க்கவே இல்லை போல. அவன் இங்கே சண்டே நடக்காத மாதிரி காரை பார்த்துட்டு அவன் பாட்டில் போய் மெடிக்கிட் போட்டுட்டு இருக்கான். எனக்கு சரியான சிரிப்பு. யாரா நீ, எங்கே கடந்த வந்து நீ பாட்டிலே குதிக்கிற, மெடிக்கிட்ட போடுற, யாரையுமே பார்க்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியான சிரிப்பாக போயிட்டு அப்புறம் அங்கே உள்ள எல்லாரையும் முடிச்சுட்டு 10 கில்லு பீக்லேயே எடுத்துட்டு இங்கே பீமா சக்தி வந்தேன். பீமா சக்தி வந்துட்டு மேலே ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. அங்கே போகலான்னு பார்த்தா பின்னாலேருந்து அவன் வந்து சுடுறான். யாரா நீ, நம்ம பின்னாடியே இவன் நம்ம சேஸ் பண்ணிட்டு வந்திருப்பான் போல ஜிப்லைனில். பார்த்துட்டு வந்துட்டு அவனுக்கும் சரி இவன் இறங்கி வருவான் பாருங்க. ஸ்கேரில் சரியான ஹெட்ஷாட்டு. அவனையும் முடிச்சுட்டு அடுத்து மேலே போயிட்டு நான் ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தான். திருப்பி ரிவ்யூ பண்ணோன்னு அங்கே போவான். இவன் ஒருத்தன் ஜீப்பில் வந்துட்டு இருக்கான். அவன் பவரே வைக்காம வந்துட்டு இருக்கான். இங்கே பாருங்க, அவன் ஜோன்லேருந்து தப்பிச்சு விட்டு போல இருக்கு. ஹெல்த் இல்லை போல, அதனால தான் ஜீப்லேயே வந்திருக்கான். அவனை கொண்டு கொஞ்ச நேரம் போய் உட்காந்துருப்பேன். ரிவ்யூவும் பண்ணி முடிச்சிட்டான். அவன் எத்தனை பேர் இருக்காங்க, முதல்ல எங்கெங்கே இருக்காங்க எனிமி அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். அப்புறம் பார்த்தா நிறைய பேர் வந்துருவாங்க. இங்கே பாருங்க, இவன் தான் ரிவ்யூ பண்ணவன் வாழை உடச்சிட்டு வருவான் பாருங்க. இன்னொருத்தன் வேறு இறங்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேறு எவனை அடிக்கிறதுனே தெரியல, எங்கெங்கெல்லாம் வருவாங்கன்னு தெரியல. ஒரு சரியான ஹெட்ஷாட் வாங்கினாங்க. திருப்பி இன்னொருத்தனும் பின்னாடி நல்லா டேமேஜ் வாங்கிட்டான். இங்கே ஒருத்தன் இறங்கிட்டு இருப்பான். எங்கடா இறங்குறான், இன்னும் வந்துருக்கணுமே அப்படின்னு பார்க்குறேன். நெட்டு கட்டு போல அவனுக்கு. ஸ்லோவாக இறங்கிட்டு இருக்கான் அவன் பாட்டில். அவன் யாரையுமே கண்டுக்கல. அப்புறம் பார்த்தா 3 டவுன் கிடக்கும். நான் 2 பேர் தானே டவுன் பண்ணேன், எங்கடா 3 டவுன் கிடக்குன்னா ஒரு டவுன் எக்ஸ்ட்ரா எவனோ டவுன் பண்ணியிருப்பான் போல எனிமி. அதுவும் எனக்கு சேர்த்து கில்லா கிடச்சிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. இதை வேற எவனோ போட்டு வச்சிருக்கான். எங்க எவன் போட்டான், எங்கேருந்து போட்டான்னு தெரியல. அது வேற நம்ம காலை பிடிச்சிட்டு நம்மள வேலை பயமுத்துது. சரி இங்கே எல்லாம் காலின்னு நினச்சிக்கிட்டு நான் எதுக்கும் சைடாகவே போவேன், எவனும் வந்தானே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக போக மாட்டேன். ரைட் சைடு சரி லெஃப்ட் சைடாக தான் போவேன். ரைட் சைடு எவனும் வரானான்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் எவனுமே இல்லைன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு இருப்பேன். சரி எவனுமே இல்லைடா ஜோனுக்கு போவோம், ஜோனு வேறு இந்த சைடு ஃபாஸ்ட்டாக வருமா, பெருசாக இருக்கா ஜோனு, அதனால் ஃபாஸ்ட்டாக வரும்னு சொல்லிட்டு நானும் போயிட்டே இருக்கேன். எவனும் இருக்கானான்னு பார்த்துட்டே தான் போனேன். ஏன்னா ஜோனுக்கு உள்ளே போகிறோமா, எவனும் கண்டிப்பாக இருப்பான், அந்த பாலத்துலலாம் கண்டிப்பாக இருப்பான்னு நினச்சேன். ஆனால் பாலத்தில் எவனுமே இல்லை. என் பின்னாடி அந்த ரைட் சைடு வருவான்னு சொன்னான் தெரியுமா, அவங்க வந்துட்டு இருக்காங்க. எங்கே எதிராக வரீங்கன்னு பார்த்தா எனக்கு சடனாக ட்விஸ்ட்டாக போயிட்டு ஐயோ 2 பேரும் வந்துட்டாங்க, வாழெல்லாம் உடைக்கிறாங்க. இன்னொருத்தனுக்கு சரியான ஹெட்ஷாட் அடிச்சு ஸ்கேரில் முடிச்சிட்டேன். இன்னொருத்தன் நான் கொண்டனா யார் கொண்டனே தெரியல, வேற ஒருத்தன் கொண்டான் போல. இப்போ தான் பார்த்தேன் இவனையும் நான் தான் கொண்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்கேரில் அவனுக்கு ஹெட்ஷாட் நல்ல ஹெட்ஷாட் விழுந்து அவனுக்கு சோனியா விழுந்துருக்கு. அதை நான் கவனிக்கவே இல்லை. சரி இவங்க எல்லாம் கொண்டுட்டு சரி எல்லாம் காலிடா முடிஞ்சிடா கிளம்பலான்னு பார்த்தா எவனோ ஒருத்தன் அடிக்கிறான் பின்னாலேருந்து. அவனை பாருங்க, அவன் சாவ போறான்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. சரி சாகும்போது மெடிக்கிட்லாம் இல்லை போல, ஜோனுக்கு போக முடியாதுன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. சரி போகும்போது ஒருத்தனை கொன்னுட்டாது சாவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் டீம்மேட்லாம் கெத்து காட்டலாம்னு நினச்சிருப்பான் போல இருக்கு. ஆனால் நான் டப்புன்னு வாழை போட்டு ஜஸ்ட் நிமிஷம் தப்பிச்சிட்டேன். இல்லைனா எனக்கு ஹெல்த் நான் மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தேன் ஃபுல்லாக. இல்லைனா வச்சுங்களேன் நான் காலியாக இருந்திருப்பேன்.
அவனுக்கு நல்ல ஹெல்த் குறைச்சிட்டான், முக்கால்வாசி குறைச்சிட்டான், அந்த அளவுக்கு குறைச்சிட்டான். இல்லைன்னா வச்சுங்களேன் நான் காலியாக இருப்பேன். நல்லா அவனுக்கும் நல்லா ஹெட்ஷாட் போட்டு அவனையும் கொண்டுட்டேன். இங்கே ஒருத்தன் டவுனில் கிடந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நானும் அடித்தேன். ஆனால் கில்லு நமக்கு வரல, வேற ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டான். என்னன்னு தெரியல. இங்கே இவங்க இப்போ தான் இவன் தான் அடிச்சிருக்கான் போல் இருக்கு அந்த கில்ல. அந்த கில்ல அடிச்சுட்டு ஜோனில் ஸ்லோவாக வந்துருந்துருக்கான். ஸ்லோவாக வந்தோன்னே நான் பார்த்துட்டு நான் அவனை சரியான அடி அடித்தேன். பாடி டேமேஜில் தான் அடித்தேன். ஆனால் அதிலே காலி ஆகிட்டான் அவன். நான் போய் கொஞ்சம் சேஃபாக இருப்போன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவரில் போய் உட்காந்தேன். ஆனால் எனக்கு கண்டிப்பாக பின்னாடி எவனும் இருப்பான்னு சொல்லிட்டு எனிமி இருப்பான்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகமாகவே இருந்துச்சு. அதனால தான் அந்த சைடு தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஃபுல்லாகவுமே. ஏன்னா அந்த சைடு தான் நம்ம எனிமியை கொன்னோம். ஏற்கனவே ஒருத்தன் வேறு செத்தான். அதனால் அங்கே இருப்பான்னு நினச்சி சொல்லிட்டு நான் நம்பிக்கையாக தான் இருந்தேன். ஆனால் எவனுமே இல்லை. இது வரைக்குமே 20 கிலோ அடிச்சிருக்கோம். 10 அளவு தான் இருக்குது எனிமி வேறு. எப்படியும் நம்ம பூயா அடிக்கிறதுக்குள்ளே ஒரு 5 கிலாத வரும்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் இருந்தேன். ஆனால் கடைசியில் நடந்த ட்விஸ்ட்டை மட்டும் பாருங்கள், நீங்களே டென்ஷன் ஆயிருப்பீங்க. சரி எனிமி இருக்கிறான்னு சொல்லிட்டு நான் அழகாக நான் லாங் ரேஞ்சில் தான் ஒரு ஸ்குவாடே போட்டு பொழந்துட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்குவாடே லாங் ரேஞ்சில் நின்றுட்டு இருப்பாங்க. ஸ்கேரில் சும்மா இல்லையே 150 தான் இருந்துச்சு ஆமோ. ஆனாலுமே 150 காலியாகிற வரைக்கும் என்ன அடின்னு மட்டும் பாருங்கள். அந்த அளவுக்கு சரியான டேமேஜ், எத்தனை டவுன் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்குவாடு பார்த்துட்டேன்னா நல்லா அடி அடித்தேன். ஆனால் ஹெட்ஷாட் வந்து 45 தான் போணுச்சு. ஆனால் பாடி டேமேஜில் சரியான அடி. இப்போ பாருங்க எவ்வளோ அடி அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. வாழை வேற போடுறாங்க. என்கிட்ட வாழை உடைக்கிறதுக்கு லான்ச்சர் எதுவும் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது 3 பேரையும் கில் எடுத்துக்கலாம் போல. இங்கே பாருங்க எவ்வளோ வால் போடுறாங்க பாருங்க, ஆமோ பாருங்க. நானும் அடிச்சுட்டே தான் இருக்கேன். அப்புறம் ஒரு சமயம் எனக்கே டென்ஷன் ஆயிடுச்சு, என்னடா அது ஜோன் வேற வந்துட்டு இருக்கு, முன்னாடி வேற போய் ஆகணுமேனு சொல்லிட்டு நான் அழகா நம்ம பாலத்து மேலே போயிருக்கலாம். ரைட் சைடு இங்கே சைடு போனது தான் தப்பு. இங்கே போய் அவங்க பக்கத்துலேயே போயிட்டேன். பக்கத்தில் போனோன்னு பார்த்தா லெஃப்ட் சைட்லேருந்து ஒருத்தன் வந்துட்டு இருப்பான். இப்போ பாருங்க, லெஃப்ட் சைட்லேருந்து வேற ஒருத்தன் வந்து வீட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருப்பான். அவனை வேற பார்ப்பேன். இன்னும் நல்லா போய் பக்கத்தில் போய் நான் போய் மரத்துக்கு பின்னாடி கவர் எடுத்துருவேன். அங்கே பாருங்க, பின்னாடி இந்த வீட்டுக்கு பின்னாடி நிற்கிறான் பார்த்தீங்களா, அவனை அடிக்கலான்னு பார்த்தா பின்னாலேருந்து இவன் சுற்றி வந்துட்டான் போல இருக்கு. அவன் போட்டு என்ன பொழக்கிறான். நமக்கு மெடிக்கெட் போடவே டைம் கொடுக்காம பொழந்துட்டாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சு கைஸ். பாய் கைஸ், பாய்.